பண்டிகை அன்னைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கே வந்து கங்கணம் கட்டினவங்களா கோயிலுக்கு வர சொல்லிட்டாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அளவு குத்துறது, அக்னி சட்டி எடுக்கிறது, பால் குடம், தீர்த்த குடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒவ்வொரு வீதியாக வருவாங்க. நம்ம வீட்டு வீதிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா தப்பட்ட மோளத்துக்குலாம் பசங்க ஆடிக்கிட்டே வருவாங்க. அவங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டினவங்க வருவாங்க. கடைசியாக தான் வந்து சாமி ஊர்வலமாக எடுத்துகிட்டு வருவாங்க. கடைசியாக கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மணி ஏழரை கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வேறு இப்போ குட்டீஸ்லாம் நிறையா இருக்காங்களா, அதனால என் தம்பிங்களாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு குட்டீஸாக தூக்கிட்டு ஆட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. கோயிலுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா குண்டத்துக்கு வந்து தீபாராதனை காட்டிட்டு பூசணிக்காய் வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூசாரி தான் முதல்ல இறங்குவார். அதுக்கப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் இறங்க ஆரம்பிச்சாங்க. சாமி பார்த்தீங்கன்னா இறங்குறவங்களுக்கு ஆப்போசிட்டாக நிறுத்தி வச்சிருவாங்க. தீர்த்தத்தில் கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூக்குழி இறங்குவாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா பசும்பாலில் கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வருவாங்க. அளவு குத்துனவங்க தான் கடைசியாக இறங்குவாங்க. எல்லாரும் இறங்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பல் வந்து திருநீர் மாதிரி எடுத்துக்கிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தீர்த்த மாதிரி தெளிப்பாங்க. அது முடிச்சதும் பார்த்தீங்கன்னா பூ ஓடி எடுப்பாங்க. பூவோடு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா சாட்டடி அடிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக கீழே நின்று சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே வாங்குவோம்.